இப்ப வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்க்கிறேன் என்றால் ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னு நீங்க நியாயமா அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவர் பதில் சொல்ல மாட்டார். அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கிறார், புசு புசுன்னு இருப்பார். அவர்கிட்ட போய் நீங்க ஒரு கேள்வி கேளுங்க, ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னா அது வந்து தப்பானது. என்னையே தப்பானதுன்னு அடுத்து ஊடகம் கேட்டா அது வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க, நாங்களே எதிர்க்கிறோம். இதுதான் நிலைமை. அதனால நான் திரு விஜய் அவர்களிடத்துல கேட்கிறேன், விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவரிடத்துல கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையாகவே சிறுபான்மை மக்களின் மீது அக்கறை இருந்தால், இஸ்லாமியர்களின் மீது நலன் காக்கக்கூடிய அந்த எண்ணம் இருந்தால் வாங்க, உங்க முக்கியமான தலைவர்கள் வாங்க, பொது வெளியில ஊடகத்திற்கு முன்னால் ஒரு நேரலையில வழக்கம் போல திமுக செய்கிற அதே ஏமாற்று வேலை திரு விஜய் அவர்கள் செய்யக்கூடாது. புதிதாக கட்சி துவங்கி இருக்கிறீர்கள், உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், அல்லது தெரிந்து கொள்வதற்காக உங்களை அழைக்கிறோம் அன்போடு, நீங்கள் வாருங்கள், விவாதித்து மக்களுக்கு முன்னால் உண்மையை எடுத்துச் சொல்வோம். ஒரு மொழி பேசக்கூடியவர்கள் இன்னொரு மொழியை சிரமப்படுத்துறாங்க, அல்லது ஒரு பகுதி வளமாக இருக்கிறது இன்னொரு பகுதியை வளம் இல்லாமல் ஆக்கும் பொழுது அந்த மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து போராடி வந்ததின் விளைவுதான், அதற்கு பாரதமும் ஒத்துழைத்ததின் விளைவுதான் இன்றைக்கு பங்களாதேஷ்னு ஒரு நாடு இருக்கிறது. இன்னைக்கு மீண்டும் அது பயங்கரவாதத்தை யோசிக்கிறது, அது தவறான முடிவு. பாகிஸ்தான் என்கிற ஒரு நாட்டிற்குள்ள ஒரு இன்னொரு கொடியா தேசிய கொடின்னு அறிவித்து எங்கள் நாடு என்று தனி நாடு அறிவிச்சிட்டாங்கன்னா இது வந்து பயங்கரவாதிகளுக்கு புகலிடமாக இருக்கிற பாகிஸ்தானுக்கு வெட்கக்கேடு மட்டுமல்ல, தன் சொந்த நாட்டிலேயே இருக்கக்கூடியவர்களை சமாளிக்க திறன் இல்லாத ஒரு மோசமான.
ஸோ சிறுபான்மையினரின் உரிமைகளை காக்க எப்போதும் பார்த்தீங்கன்னா தவெக உடன் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வக்பு சட்ட திருத்தத்துக்கு எதிராக இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் அவர்கள் வந்துட்டு அறிக்கை விட்டிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
திரு விஜய் அவர்கள் உண்மையாகவே சிறுபான்மை மக்களின் நலன் காப்பதற்காக இருக்கிறார் என்றால் அதை நெஞ்சார வரவேற்கிறேன், அவருடைய எண்ணம் நிறைவேறட்டும். அதே வேளையில சிறுபான்மையர் நலன்னா என்னன்றதை முதல்ல அவர் புரிந்து கொள்ளணும். இப்ப வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்க்கிறேன் என்றால் ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னு நீங்க நியாயமா அவர்கிட்ட கேட்டு பாருங்க, அவர் பதில் சொல்ல மாட்டார். அவருடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கிறார், புசு புசுன்னு இருப்பார். அவர்கிட்ட போய் நீங்க ஒரு கேள்வி கேளுங்க, ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்னா அது வந்து தப்பானது. என்னையே தப்பானதுன்னு அடுத்து ஊடகம் கேட்டா அது வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க, நாங்களே எதிர்க்கிறோம். இதுதான் நிலைமை. அதனால திரு விஜய் அவர்களுக்கோ அவருடைய பொதுச் செயலாளருக்கோ அவருடைய கட்சியில் உள்ளவர்களுக்கோ முதல்ல ஒரு தெளிவு வரணும். சிறுபான்மை மக்கள் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பிலிருந்து அகற்றுவதற்கும் அந்த பாதிப்பை ஏற்படாமல் காப்பதற்கும் திரு விஜய் முயற்சி செய்தால் உண்மையாகவே வரவேற்கிறோம். இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தில் அப்படி என்ன பாதிப்பு இருக்கிறது என்று அவர்கள் சொன்னால் சரியா இருக்கும். நம்ம ரொம்ப தெளிவா சொல்றோம், வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமியருடைய சொத்துக்களை பாதுகாப்பதோடு இந்துக்களுடைய பல சொத்துக்கள் வக்ஃபு என்ற பெயரில் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ரெண்டு பேருக்கு மத நல்லிணக்கத்திற்கு இடையூறாக இருக்கிறது, ரெண்டாவது ஆக்கிரமிப்பில் இருப்பதை அகற்ற முடியாமல் இருக்கிறது. இதற்கு தீர்வுதான் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்ற ஒரு தெளிவான உண்மையை முன்வைக்கும் பொழுது அதை வாத பிரதிவாதங்கள்ல மக்களுக்கு முன்னால் திரு விஜய் அவர்களோ அல்லது விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களோ ஒன்றிணைந்து பேசினா, அதை ஊடகங்களுக்கு முன்னால் பேசினால் தெளிவு கிடைக்குமே தவிர, கண்மூடித்தனமா திமுகவை எதிர்ப்பதனால நாங்களும் எதிர்க்கிறோம் என்ற ஒரு முடிவுக்கு வருவாரேயானால், அதற்காக சிறுபான்மை மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நினைப்பார்களே ஆனால் அது நடக்காது. அப்படி நடந்தால் அது சிறுபான்மை மக்களை வந்து கொச்சைப்படுத்துவதா இருக்கும். ஏதோ பயமுறுத்தினா சிறுபான்மை மக்கள் பயந்துருவாங்க அப்படின்னு. அதனால நான் திரு விஜய் அவர்களிடத்துல கேட்கிறேன், விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவரிடத்துல கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையாகவே சிறுபான்மை மக்களின் மீது அக்கறை இருந்தால், இஸ்லாமியர்களின் மீது நலன் காக்கக்கூடிய அந்த எண்ணம் இருந்தால் வாங்க, உங்க முக்கியமான தலைவர்கள் வாங்க, பொது வெளியில ஊடகத்திற்கு முன்னால் ஒரு நேரலையில இந்த வக்ஃபு திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பானது என்பதை நான் விவாதிக்கிறேன். பாதுகாப்பு இல்லை என்பதை அந்த சட்டத்தினுடைய என்னென்ன ஷரத்துக்கள் இருக்கோ அதை வைத்து நீங்கள் பேசுங்க, மக்கள் புரிந்து கொள்ளட்டும். ஒரு இஸ்லாமியனாக நான் விவாதிக்க தயாராக இருக்கிறேன் வாருங்கள் கூப்பிட்டா விஜய் கட்சியில் உள்ள யாருமே வராம ஓடி ஒளிந்து கொண்டு இருக்கும் பொழுது அப்ப இது எப்படி நீங்க மக்கள் மத்தியில நியாயப்படுத்துவீர்கள்? அதனால வழக்கம் போல திமுக செய்கிற அதே ஏமாற்று வேலை திரு விஜய் அவர்கள் செய்யக்கூடாது. புதிதாக கட்சி துவங்கி இருக்கிறீர்கள், உண்மையை தெரிந்து கொள்ளுங்கள், அல்லது தெரிந்து கொள்வதற்காக உங்களை அழைக்கிறோம் அன்போடு, நீங்கள் வாருங்கள், விவாதித்து மக்களுக்கு முன்னால் உண்மையை எடுத்துச் சொல்வோம்.
சார், பாகிஸ்தான்ல பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் மக்கள் வந்துட்டு தங்களுக்கு தனி நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர் கோரிக்கை வச்சுட்டு வந்திருக்காங்க. என்ன காரணம் சார்? இஸ்லாமியர்களே இந்த வேறுபாடு சார் அங்க?
முதல் நீங்க புரிந்து கொள்ளணும், இஸ்லாம் என்பது வேறு, நிலப்பரப்பில் ஆளக்கூடிய மக்களுடைய நிலைப்பாடு என்பது வேறு. இஸ்லாம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் எல்லா இஸ்லாமியர்களும் ஒன்னா இருக்கணும் அப்படின்ட்டு எந்த நிலைப்பாடோ அப்படி எந்த ஒரு கட்டளையோ கிடையவே கிடையாது. அதனாலதான் இஸ்லாமிய நாடுகள் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா சவுதி அரேபியா, அது பக்கத்தில் இருக்கிற ஏமன், அது பக்கத்தில் இருக்கிற ஓமன், அது பக்கத்தில் இருக்க துபாய், அபுதாபி, இந்த மேல இருக்கிற சூடான் பக்கத்தில் இருக்கு, எகிப்து பக்கத்தில் இருக்கு, இது எல்லாமே ஏறக்குறைய ஒரே நிலப்பரப்புல ஒன்றுவோட ஒன்று இணைந்து இருக்கக்கூடிய நிலப்பரப்பு. ஈரான் வரைக்கும் வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் வரைக்கும் நெருக்கி எடுத்தீங்க. இப்ப எல்லாரும் இஸ்லாமியர்கள் தானே, எல்லாரும் ஒரே நாடாக இருக்கலாம்ல அப்படின்னா அது இல்லை. இஸ்லாம் என்பது ஒரு நம்பிக்கை, ஒரு வழிபாட்டு முறை. ஆனால் சவுதி அரேபியால இருக்கிற பண்பாடும் கலாச்சாரமும் அதை ஒட்டி இருக்கிற ஓமன்ல அப்படி இருக்காது, அதை ஒட்டி இருக்கிற ஈரான்ல அப்படி இருக்காது, அதை ஒட்டி இருக்கிற குவைத்தில் அப்படி இருக்காது. அவர்கள் பண்பாடு கலாச்சாரம் வேறையா இருக்கும், அவர்களுடைய வாழ்வியல் முறை வேறையாக இருக்கும். நம்பிக்கை வழிபாடுல ஒன்றாக இருக்குமே தவிர வெவ்வேறு கலாச்சாரங்கள், வெவ்வேறு வழிபாட்டு முறை. நான் சொல்றது அரபு கலாச்சாரத்துக்குள்ளேயே ஆயிரத்தெட்டு கலாச்சார முறைகள் வித்தியாசப்பட்டு இருக்கும் பொழுது அவங்கவுங்க அவங்களுடைய நாடு, அவங்களுடைய தேசம், அதற்கு ஒரு எல்லைன்னு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதுல கொண்டு போய் இது இஸ்லாம்னு ஒரு பொதுப்படையாக சேர்ப்பதையே ஏற்க முடியாது. அடிப்படையில பலுசிஸ்தான் பிரிவது இஸ்லாமிய நம்பிக்கையை வைத்து பிரியல. பாகிஸ்தான் என்கிற ஒரு பயங்கரவாத நாடு எப்படி மொழி வெறியின் அடிப்படையில உருது மொழிதான் வேணும்னு நினைச்சுக்கிட்டு வங்காள மொழி பேசுற பங்காளிகளை, குறிப்பாக பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு உருவாவதற்கு காரணமாக முஜிபுர் ரஹ்மான் போன்றவர்களை கைது செய்ததோடு அந்த மக்களை அவர்கள் சிறுமைப்படுத்தினார்கள், ஒதுக்கினார்கள், வளர்ச்சி கொடுக்காம அவங்கள வந்து தனிமைப்படுத்தினாங்க. அந்த மக்கள் தன்னெழுச்சியாக போராடி பாகிஸ்தானை எதிர்த்தாங்க. இது இஸ்லாமிய எதிர்ப்பா நீங்க பார்க்க கூடாது. ஒரு மொழி பேசக்கூடியவர்கள் இன்னொரு மொழியை சிறுமைப்படுத்துனாங்க, அல்லது ஒரு பகுதி வளமாக இருக்கிறது இன்னொரு பகுதியை வளம் இல்லாமல் ஆக்கும் பொழுது அந்த மக்கள் தன்னெழுச்சியாக எழுந்து போராடி வந்ததின் விளைவுதான், அதற்கு பாரதமும் ஒத்துழைத்ததின் விளைவுதான் இன்றைக்கு பங்களாதேஷ்னு ஒரு நாடு இருக்கிறது. இன்னைக்கு மீண்டும் அது பயங்கரவாதத்தை யோசிக்கிறது, அது தவறான முடிவு. அப்படி போனால் அது மீண்டும் அது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்கும். அது நடக்கக்கூடாதுன்னு நாமளும் இறைவனிடத்துல வேண்டும். ஆனால் ஒரு பங்களாதேஷ்னு ஒரு நாடு உருவானதுக்கு காரணம் மதம் கிடையாது. ஒரு பக்கம் வளர்ச்சி, இன்னொரு பக்கம் வளர்ச்சி இல்லாமல் இருந்தால் இயல்பா அது உடையத்தான் செய்யும். அதுதான் நடக்குது. அப்படித்தான் பலுசிஸ்தான் என்கிற அந்த மாகாணத்தை பொறுத்தவரை பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய லாகூரா இருக்கட்டும் அல்லது கராச்சியா இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு வளமான பகுதியாக அவர்கள் வைத்துக்கொண்டு பலுசிஸ்தான் பகுதியினுடைய அந்த மக்களுக்கான முன்னேற்றத்தை வளர்ச்சியை தராம அவர்களை நெருக்கடி கொடுக்கிறது, ஆட்சியாளர்களை எதிர்த்து போராடணும், அவர்களை அடிமை போன்று நடத்துவது, அடக்குமுறை செய்வது, அதை வெடித்தெழுந்துதான் இன்றைக்கு பலுசிஸ்தான் என்கிற அந்த மாகாணத்தில் உள்ள மக்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு போராடி கடந்த ரெண்டு நாளுக்கு முன்னால பலுசிஸ்தான் என்கிற ஒரு நாடா அவங்க பிரகடனப்படுத்திட்டாங்க. அதுக்குன்னு ஒரு தனி கொடியை பிரகடனப்படுத்திட்டாங்க. இனி நாங்கள் பாகிஸ்தானோடு இல்லை என்று சொன்னதோடு எங்களுக்கு பாரதம் உதவ வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் வைத்திருக்கிறார்கள். அது மத்திய அரசு முடிவு செய்ய அவர்களுக்கு உதவுவதா வேணாமா அப்படின்றத அது பல்வேறு நாடுகளோடு இணைந்து முடிவெடுப்பாங்க. ஆனால் பாகிஸ்தான் என்கிற ஒரு நாட்டிற்குள்ள ஒரு இன்னொரு கொடியா தேசிய கொடின்னு அறிவித்து எங்கள் நாடு என்று தனி நாடு அறிவிச்சிட்டாங்கன்னா இது வந்து பயங்கரவாதிகளுக்கு புகலிடமாக இருக்கிற பாகிஸ்தானுக்கு வெட்கக்கேடு மட்டுமல்ல, தன் சொந்த நாட்டிலேயே இருக்கக்கூடியவர்களை சமாளிக்க திறன் இல்லாத ஒரு மோசமான அரசு தான் பாகிஸ்தான். பிறகு நீங்கள் எப்படி வந்து பாரதத்தோடு போரிடுவதோ அல்லது பாரதத்திற்கு பயங்கரவாதிகளை அனுப்புவதையோ நீங்கள் சரிகாணுகிறீர்கள் என்றால் எவ்வளவு பெரிய அசிங்கம். அதை விட அசிங்கம் பாகிஸ்தானுடைய அந்த ஆட்சியாளர்கள் ரத்தத்துல மரபணுவிலே ஊறி இருப்பது பயங்கரவாதம். அதனாலதான் பயங்கரவாதிகளை தொலைநோக்கு தூரத்திலிருந்து நாம ஒன்பது இடங்கள்ல டார்கெட் பண்ணி அடிச்சு பயங்கரவாதிகளுடைய முகாம்களை அழிச்சா அதுல செத்து போனவர்களை வந்து வைத்து அவர்களுக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த தொழுகை நடத்தக்கூடிய நேரத்துல பாகிஸ்தான் கொடியை மேல போட்டு நடத்துறீங்கன்னா தியாகி அவங்க, தேசத்துக்காக உயிர் நீத்தவர்களா? அவர்கள் பயங்கரவாதிகள், அப்பாவிகளை இருபத்தெட்டு மக்களை பேரை கேட்டு கேட்டு மதத்தை கேட்டு கேட்டு வெறி பிடிச்ச வெறி நாய்கள் பயங்கரவாதிகள் அவர்கள் கொலை செய்திருக்கிறார்கள். அவன் கொல்லப்பட வேண்டும் என்று பாகிஸ்தான் சொல்லியிருந்தால் அதோட நியாயம் இருக்கிறது. அவன் ஏதோ தேசப்பற்று மிகுந்த மாதிரி நீ பாகிஸ்தான் கொடியை பொறுத்துறன்னா எவ்வளவு பெரிய அசிங்கமான ஈனத்தனமான செயல். அதை செய்ததோடு மட்டுமல்லாம அதுல பதினாலு பேர் மசூர் ஆசாத்னு சொல்லக்கூடிய பயங்கரவாதியினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அந்த பயங்கரவாதிக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமா அந்த குடும்பத்தில் உள்ள பதினாலு பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோடி ரூபாய் பதினாலு கோடி ரூபாய் அந்த பயங்கரவாதிகள் குடும்பத்திற்கு இன்னைக்கு பாகிஸ்தான் அளித்திருக்கிறது என்றால், நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான், வருமானமே இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த மக்கள், வளர்ச்சியை காணாத மிகப்பெரிய பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த நாட்டினுடைய முன்னேற்றம் சீரழிந்து போய் கொண்டிருக்கும் பொழுது பயங்கரவாதிகளுக்கு நீ பதினாலு கோடி ரூபாய் கொடுக்கறன்னா உன் நோக்கம் என்ன, உன் மரபு என்ன, உன்னுடைய நிலைப்பாடு தான் என்ன? அப்ப பயங்கரவாதிகள் தான் பாகிஸ்தானுடைய ஒரு மிக முக்கியமான புகலிடம் என்பதை நாம் பார்க்கும் பொழுது அதை பாகிஸ்தான் நாடு என்று சொல்வதற்கே தகுதி இழந்து விட்டது. ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் பயங்கரவாதியின் முகாமாக செயல்படுகிறது. ஒன்று, அந்த மக்கள் தன்னெழுச்சியாக அந்த ஆட்சியை வீழ்த்த வேண்டும், அல்லது வீழ்த்துவதற்காக பாரதம் எதிர்காலத்தில் ஒரு நல்ல முடிவெடுக்கும் என்று நான் நம்புகிறேன்.